மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் பொதுப்பணித்துறை அரசு முதன்மைச் செயலாளருமான சந்திரமோகன் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களின் பணி ஆய்வுக் கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா முன்னிலை வகிக்க நடைபெற்ற இக்கூட்டத்தில் பேசிய அரசு முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன், தமிழ்நாட்டில் கோடை காலத்தையொட்டி வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் கோடை காலத்தில் இயல்பாகவே குடிநீர் தேவை அதிகரிக்கும். இதனை கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் வழங்குவது தொடர்பாக ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு அலுவலர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன என்றார். மேலும் மாநகராட்சி மற்றும் ஊரகப் பகுதிகளில் பொதுமக்களின் அன்றாட நீர் தேவை மற்றும் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும் குடிநீர் அளவு ஆகியவற்றை தொடர்ந்து கண்காணித்து பொதுமக்கள் சிரமப்படாதவாறு தேவைக்கேற்ப புதிய நீர் ஆதாரங்களை ஏற்படுத்திடவும் அலுவலர்கள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் புதிய நீர் ஆதாரம் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறு இல்லாத இடங்களில் டேங்கர் லாரி, குடிநீர் விநியோக குழாய் ஆகியவற்றின் மூலம் குடிநீர் விநியோகிப்பதை அலுவலர்கள் உறுதி செய்திட வேண்டும் என்றும், அதேபோன்று சுற்றுச்சூழலை பாதுகாத்திடும் வகையில் திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பை தொடர்ந்து மதுரை மாவட்டம் முழுவதும் தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு தேர்தல் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் பறக்கும் படை மற்றும் நிலை கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மதுரை மக்களவை தொகுதியில் மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்திய தொகுதி மற்றும் மேலூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ள நிலையில் 2024 இறுதி வாக்காளர் பட்டியலின்படி மாவட்டத்தில் மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை 26,77,220 ஆகவும், இதில் 13,15,866 ஆண் வாக்காளர்களும் 13,61,094 பெண் வாக்காளர்களும் மற்றும் மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 260 நபர்களும் உள்ளனர். மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுரை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மத்திய தொகுதி மற்றும் மேலூர் என 6 தொகுதிகளும், தேனி நாடாளுமன்ற தொகுதிகளுக்குட்பட்டு சோழவந்தான் தனி தொகுதியும் உசிலம்பட்டி ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகளும், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பரங்குன்றம், திருமங்கலம் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகளும் உள்ளன. மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்காணிப்பு பணிகளுக்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தலா 3 பறக்கும் படை குழுக்கள், தலா 3 நிலை கண்காணிப்பு குழுக்கள், தலா 1 வீடியோ கண்காணிப்பு குழு என சட்டமன்ற தொகுதிக்கு 7 குழுக்கள் வீதம் மொத்தம் 70 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழுவிலும் ஒரு வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர், நிலை அலுவலர் தலைமையில் 3 காவலர்கள், ஒரு ஒளிப்பதிவாளர், ஒரு வாகன ஓட்டுநர் என்ற அடிப்படையில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர்.
மேலும் நிலை கண்காணிப்பு குழு மற்றும் தேர்தல் பறக்கும் படை குழுக்கள் தலா 8 மணி நேரம் சுழற்சி முறையில் 24 மணி நேரம் தொடர் வாகன தணிக்கை உள்ளிட்ட கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாகன சோதனையின் போது பாரபட்சமின்றி கண்காணித்திட வேண்டும் எனவும் பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளவும் அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 24 மணி நேரம் தொடர்ந்து செயல்படும் தேர்தல் கட்டுப்பாட்டு மையம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள், அரசியல் கட்சி பிரதிநிதிகள் தேர்தல் தொடர்பான புகார்கள் மற்றும் ஆலோசனைகளுக்கு 1800 425 5799 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும் தொலைபேசி எண்களாக 0452 2535374, மற்றொரு எண்ணாக 2535375, 2535376 உள்ளிட்ட தொலைபேசி எண்களும் அழைக்கலாம் என மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார்.
மதுரை மாவட்டத்தில் வந்து 22/1 அன்னைக்கு நம்மளோட எலக்டோரல் ரோல் பப்ளிஷ் பண்ணிட்டோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வந்து இப்போ சி விஜில்னு ஒரு ஆப் நமக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க ஆல்ரெடி. அது போக சுவிதான்னு ஒரு ஆப் இருக்கு. இந்த ரெண்டு ஆப்லையும் பண்ணலாம். சி விஜில்ன்ற ஆப்ல வந்து பொதுமக்கள் வந்து வீடியோஸ், போட்டோஸ் அப்படியே லைவா எடுத்து அப்லோட் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நம்மளோட கண்ட்ரோல் ரூம்ல உடனே அதை வாங்கி நம்மளோட ஃப்ளையிங் ஸ்குவாட் இருப்பாங்க. டீம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஒர்க்கை. ஸோ அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் உடனே நம்ம ஃபார்வர்ட் பண்ணி கண்ட்ரோல் ரூம்ல இருந்து உடனடியாக அது மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.